ஆமா, எங்கேயோ போறோம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம்.
ஆ அதுவா, என் காலேஜ் ஃப்ரெண்டு ஸ்வேதா இருக்கல்ல, இங்கே வரேன்னு சொல்லியிருந்தா. டைம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். அதான் எங்கே போனான்னு தெரில. ஆ ஏன்டி முறைக்கிற? வெறும் ஃப்ரெண்டு தாண்டி. அதுவும் இல்லாமல் நல்ல பொண்ணு வேற. ஆனால் நீ தான் அவளை பார்த்துருக்கேன்னு தெரியல.
எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன், நான் இருக்கும்போது வேற ஒரு பொண்ணை பத்தி பேசாதான்னு.
ஆமாம்
சரி, சிரிக்காத.
சரி சரி சரிடி, சும்மா தாண்டி சொன்னேன், லூஸு. உங்கள் அப்பா வந்து கூப்பிட்டதும் அப்படியே போயிட்டல, திருப்பி வரணும்னு தோணவே இல்லைல்ல உனக்கு?
எப்படியும் நீ திருப்பி வருவேன்னு தெரியும். அதான்
இல்லை புரியல, எப்படி?
உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியும், ஆனா உன்னால ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கூட தாங்க முடியாதுன்னு தெரியும். வருவேன்னு தெரியும், ஆனா இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ம் வராமல் இருந்திருக்கணும். ஆமாம்.
வராம இருந்துருவியா?
ஏய் சரி சரிடி, சும்மா தாண்டி சொன்னேன்.
வராம இருந்துருவியா? ஆ?
பா, எல்லாத்துக்கும் கோச்சிட்டு இருக்க. சரி போமா.
ஆனா ஒரு டீ ஒரு கிங்ஸ்னா. ஆ டே புடி.
ஹே ச்சே, இந்த மாதிரி பொண்ணுலாம் யாருக்கு கிடைக்கும்? God's gifted child. ரெண்டு அடி அடிக்கிறியா?
ம் செருப்பு.
ஓகே, நீ வேணா அடிக்கிறனா அடி, இருக்கிற மொத்த டென்ஷனும் போயிடும்ல.
ஓ, அப்படி என்ன சாருக்கு டென்ஷன்?
அதான் இவ்வளோ பெரிய டென்ஷன், நீ இருக்கே பக்கத்தில்.
கவின்.
மது, எனக்கு ஒரு டவுட்டு. நான் டெய்லி தம் அடிக்கிறேன், நீ ஒரு நாள் கூட ஏன் எதுக்குன்னு கேட்டதே இல்லை.
ம் நான் சொன்னா என்ன கேட்கவா போற? அப்படியே கேட்டாலும் நான் இல்லாத போது நீ அடிக்க தான் போற. உனக்கே ஒரு நாள் புரியும், உனக்கு பிடிச்சவங்களுக்காக மாறிடுவ.
அப்படியா? ம் அப்போது டெய்லி ஒரு நாலஞ்சு தம்மு சேர்த்தடிக்குவா?
எங்க அந்த செருப்பை கழட்டினாதான்.
ஏய் இப்போ செப்ப கேட்டாத, வா போலாம்.
டே, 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 டீ.
டேய்,
ஆ.
என்னடா திருப்பி என் வீட்டுக்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க?
ஆமாம், அப்புறம் உங்கள் அப்பா ஏதாச்சும் சொல்லுவார், எதுக்கு?
ஓகேப்பா, சரி பாய்.
ஏய் Madhu, next month next month marriage பண்ணிக்கலாமா?
பாரா.
ம். உங்கள் அப்பாட்ட எதுவும் சொல்லிக்காத, நானே அவட்ட சொல்லிக்கிறேன்.
ம் சரி, நீ பார்த்து வீட்டுக்கு போ. என்ன, வீட்டுக்கு போய் மறக்காம சாப்பிட்டு பத்திரமா போயிட்டு வா.
ஹே என்னடி நீ இப்படிலாம் சொல்லவே மாட்டியே.
இனிமே இப்படிதான்.
ஓ ஓகே ஓகே Okay, சரிங்க பொண்டாட்டி,
Okay okay. சரிங்க கணவரே, பார்த்து போயிட்டு வாங்க.
பாய். நமக்கு என்னதான் ஒர்க்கு கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்காக ஒரு சிலதெல்லாம் மாற்றிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.